நீதிமொழிகள் 5 அதிகாரம் 18, 19 வாசிங்க ப்ரோ. நீதிமொழிகள் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இளவயதின் மனைவியோடு மகிழ்ந்திரு, அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடு போலிருப்பாளாக. அவளுடைய ஸ்தானங்களே எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக, அவளுடைய நேசத்தால் நீ எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக. எப்படியா? உன் மனைவியோடு நீ மகிழ்ந்துரு. இளம் வயதில் நீ கல்யாணம் பண்ணி உன் மனைவியோடு மகிழ்ந்துரு, மிச்சம் எதையும் நீ தேடாத. மிச்சம் எதையும் எதை சொல்கிறாரு? விபச்சாரியை தேடி போகாத, விபச்சாரம் செய்யாத, விபச்சார பாவத்தை செய்யாத. நீ கல்யாணம் பண்ணி உன் மனைவியோடு மகிழ்ந்துரு, அதை விட்டுட்டு விபச்சாரியை தேடி போகாதன்னு நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அவளே உன்னை திருப்தியாக வச்சிருப்பா, நீ விபச்சாரியை தேடி போகாத. உன் வாழ்க்கையில் நீ உன் மனைவியோடு இருந்தால் தான் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டு வரும். அதை விட்டுட்டு நீ விபச்சாரம் பாவம் செஞ்சுட்டு இருந்தான்னு என்ன ஆகும்? நரகத்துக்கு தான் நம்ம வழியை காட்டி போயிட்டுருப்போம். அதனால் என்ன சொல்கிறாரு? உன் மனைவியோடு மகிழ்ந்துரு, அவளே உன்னை திருப்தியாக வச்சுக்கிடுவா, நீ விபச்சாரியை நோக்கி போகாத. இதை தான் இந்த வசனத்தில் சொல்கிறாரு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, இன்னும் உங்களுக்கு கேள்வி பதில் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.